வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் KAIRAA KAIT COIN பற்றின தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் KAIT COIN பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதில் சம்பாதிக்க தொடங்கிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே நம்மளோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கெய்ரா மூணாவது வருஷம் செலிப்ரேஷன் வந்து நம்ம கலந்துக்கிட்டோம் லாஸ்ட் மந்த். அந்த வீடியோ இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. என்னால் போஸ்ட் பண்ண முடியல. பட் இந்த வீடியோவில் நம்ம கெய்ராவுடைய மூணாவது வருஷம் செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை பார்த்துட்டு ஸோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்படி ஒரு business வாய்ப்பு நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா அதை நம்ம பயன்படுத்திக்கணும். ஸோ நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா KAIRAA KAIT காயினில் 537வது நாளாக நான் இன்றைக்கி பயணிச்சிட்ருக்கேன். எனக்கான இன்கம் நான் ஸ்டேக்கிங் பண்ணி வச்சுருக்க காயினுக்கு ROS வாலெட்டில் எனக்கு காயின் ஆட் ஆகிட்டு இருக்கு. அதை ஈஸியாக என்னால் விற்று பணமாக்கவும் முடியுது. நான் டோட்டலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 27,373 காயின் வந்து சம்பாதிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட 75,000 பக்கமாக நான் அதில் சம்பாதிச்சிருக்கேன். அதனால தான் இந்த வாய்ப்பை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ பொங்கலுக்குள்ளே ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே 6% ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும். ஸோ முடிஞ்சது சீக்கிரமாக உள்ளே வர முயற்சி செய்யுங்க. குறைஞ்சது 3000 காயினாச்சும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஸ்டேக்கிங்குள்ளே வாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பெரிய லெவலில் business பண்ணலாம். நீங்களும் பெரிய லெவலில் சம்பாதிக்க முடியும். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்குது. டச் பண்ணிங்கன்னா நிறையா பிளேலிஸ்ட் ஓப்பன் ஆகும். அதில் KAIRAA KAIT காயின்குள்ளே போனீங்கன்னா அதை பற்றின A to Z தகவல் நீங்கள் இதில் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே மோருங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லென்த்தாக ஓப்பன் ஆகும். அதில் கெய்ட் காயினோட ரெஜிஸ்டர் லிங்க் வந்து ஃபஸ்ட்டாக கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி நீங்களும் ஜாயின் பண்ணி இன்னிலேருந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தெரியலனா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் அதில் சம்பாதிக்க முடியும். அதுக்கு கீழவே நம்மளோட காமனான குரூப்போட லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். WhatsApp community, Telegram channel, WhatsApp சேனலோட லிங்க் இருக்குது. அது எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம அதில் போஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும்.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through.
Flying, get on board. We're smiling on top of the world. Dangerous times, don't fly too high. Be sure to keep the ground in sight. Fly forever if you keep it tight. Love the world, but keep the sky on your mind. Flying, get on board. We're smiling on top of the world. Flying, get on board. We're smiling on top of the world. Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll
so கைராவுடைய கிராண்டான ஒரு சிறப்பான ஒரு செலப்ரேஷனாக பார்த்துருப்பீங்க. மூணாவது வருஷத்தை கடந்து நாலாவது வருஷத்தில் வெற்றி பயணம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய லைவ் ப்ராஜெக்ட் மூலிமா நம்மளோட காயினோட ப்ரைஸ் படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் 1.5 வருஷமாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லாருமே வந்துட்டு குறைஞ்சது மினிமம் காயின்னாச்சும் உள்ளே வாங்க, அதுக்கப்புறம் நீங்களே அதை பற்றி தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா இப்போது கைட் ஸ்டேக்கிங் ஆப் இருக்குது, KAIRAA exchange இருக்குது, ஸோ பிக்னோ இ காமர்ஸ் ஆப் இருக்குது, விபே, ஸோ நம்ம ரீசார்ஜ்லேருந்து எல்லா வசதிகளும் வந்து பண்ணுற மாதிரியான ஆப்ஷன் வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சோலார் NFT launch பண்ணிட்டாங்க. அடுத்து OTT release பண்ண போகிறாங்க. இவங்களோட லைவ் ப்ராஜெக்ட்ஸ் ஒவ்வொன்றும் லான்ச் பண்ணிகிட்ருக்காங்க. சொன்ன டயத்தில் எல்லாமே வந்து அப்டேட்ஸ் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் வர வர காயினுடைய ரேட்டும் வந்து படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு, கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி கைரா exchange இல் அதனுடைய ரேட்டை வந்து பார்க்கலாம். 2.65 போயிட்டுருக்குங்க. ஸோ நம்ம கிட்டத்தட்ட 1.5 ரூபா ரேட்டில் ஜாயின் பண்ணோம். இப்போது 2.5 ரூபாயை கடந்து 3 ரூபாயை நோக்கி போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே ஹிட் ஆகும்போது காயினோட ப்ரைஸ் டபுள் டிஜிட் ஆச்சுன்னா நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் வாங்க முடியாது. அதுக்காண்டி தான் நான் உங்களுக்கு A to Z சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம டீமில் வர எல்லாருக்குமே A to Z எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ எல்லாருமே வந்து ஸோ இதை பற்றின நாலேஜ் எடுத்துக்கங்க. கிரிப்டோனா என்னன்னு தெரியலனாலும் பிரச்சனை இல்லை, ரொம்ப சிம்பிளாக நீங்கள் கற்றுக்கலாம். எல்லாமே வந்து ஈஸியான மெத்தடு தான். ஸோ business பிளான் பற்றி தெரியாமல் இருந்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கோம், போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 11 இடங்கள்ல ஆஃபீஸ் இருக்குது. கேரளாவில் திருச்சூரில் ஆஃபீஸ் இருக்குது, ஆந்திராவில் சித்தூரில் ஆஃபீஸ் இருக்குது. இந்த மாதிரி ஸோ கிரிப்டோவுக்குன்னு ஆஃபீஸ் இருக்க முதல் கிரிப்டோ நம்மளுடைய KAIRAA KAIT COIN மட்டும்தான். ஸோ இப்படி ஒரு நல்ல business வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸோ உடனே எனக்கு மெசேஜ் பண்ணி இதை பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிட்டு சம்பாதிக்க ஆரம்பிங்க. இப்போ இருக்க கரண்ட்டில் இருக்க டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி நம்ம உழைப்பை போட்டோம்னா மட்டும்தான் நாம் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய முடியும். நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை நம்ம செய்ய முடியும். ஸோ அப்படி ஆசை இருக்கவங்க நீங்கள் வந்து இதை பற்றி ஆர்வமாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது என்ன புதுசாக இருக்குன்னு நினச்சி விட்டுட்டீங்கன்னா ஸோ இந்த வாய்ப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கவே முடியாது. ஸோ எதுவுமே தெரியலைனாலும் நம்ம படிப்படியாக எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வர்றது கிடையாது. ஸோ நானும் இதை பற்றி 0% ஒன்றுமே தெரியாமல் தான் உள்ளே வந்தேன். பட் எல்லாமே சிம்பிள் அண்ட் ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்குது. ஸோ நான் அதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.